முன்னொரு காலத்தில் ஒரு வேந்தனும் ராணியும் இன்பமாக வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள் இருந்தனர். ஆனால் ஒரு பெண் கூட பிறக்கவில்லை. நாம் எப்பொழுதும் இல்லாதவைகளுக்காக ஏங்குவோம், இருப்பவைகளை கண்டு திருப்தி அடைய மாட்டோம் அல்லவா? இது போலவேதான் ராணியும் பெண்ணில்லா குறையை எண்ணி வருந்தி கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவள் வெளியே இருந்த மைதானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அங்கே பனி தூய வெண்மையான கட்டியாக உறைந்திருந்தது. செக்க செவேல் என்று சிவந்திருந்த ரோஜா மலர் செடி அருகில் ஒரு காகம் அமர்ந்திருந்தது. இவைகளையெல்லாம் கண்ட ராணிக்கு ஓர் எண்ணம் உதித்தது. எனக்கு ஒரு மகள் இல்லையே, இந்த பனிக்கட்டி போன்ற வெண்மையான உடலும் ரோஜாவை போன்ற சிவந்த கன்னங்களும் இந்த காகத்தை போன்ற கரிய கூந்தலும் உள்ள ஒரு பெண் எனக்கு பிறந்தால் போதும், என் பன்னிரண்டு பிள்ளைகளையும் அவளுக்கு ஈடாக கொடுத்துவிட தயாராயிருப்பேன் என்று அவள் சொல்லிக் கொண்டாள். அவள் இவ்வாறு சொன்ன உடனேயே திடீரென்று அவள் உடல் நடுங்கிற்று. பயத்தால் அவள் நிலைகுலைந்து நின்றாள். ஒரு கண நேரம் கழியும் முன் கடுமையான தோற்றத்துடன் கூடிய ஒரு கிழவி அங்கே அவள் முன்பு வந்து நின்றாள். தவறான ஆசையினால் நீ இவ்வாறு விரும்பிவிட்டாய். உன்னை தண்டிப்பதற்காக உன் விருப்பம் நிறைவேறும்படி செய்கிறேன். நீ எண்ணியபடியே உனக்கு ஒரு மகள் பிறப்பாள். ஆனால் அவள் பிறந்த அன்றே நீ உன் மற்ற குழந்தைகளை இழந்து விடுவாய் என்று சொல்லிவிட்டு அவள் உடனே மறைந்து போய்விட்டாள். அப்படியேதான் பின்னால் நடந்தது. ராணி தன் பேறு காலத்தின் போது தன் குழந்தைகள் அனைவரையும் ஒரு பெரிய அறையில் இருக்கும்படி செய்து அறையை சுற்றி காவலுக்காக ஆள்களையும் நிறுத்தி வைத்திருந்தாள். ஆனால் அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த கணத்திலேயே மற்ற குழந்தைகள் இருந்த அறைக்குள்ளே சிறகுகளை தட்டும் ஓசையும் பறவைகள் கூ என்று கூவும் ஒலியும் கேட்டன. சிறிது நேரத்திலே பன்னிரண்டு இளவரசர்களும் வாத்துக்களாக மாறி திறந்திருந்த ஜன்னல் வழியாக வெளியே பறந்து சென்று விட்டார்கள். அருகிலே இருந்த வனத்தை நோக்கி அவர்கள் பறந்து சென்றது பல அம்புகள் ஆகாயத்தில் வேகமாக பாய்வன போல் இருந்தது. இதை அறிந்த வேந்தன் தன் மைந்தர்களை இழந்ததற்காக மிகவும் வருந்தினான். இதற்கு மூல காரணம் ராணிதான் என்பது தெரிந்திருந்ததால் அவன் கோபத்தால் கொதித்திருப்பான். புதிதாய் பிறந்திருந்த இளவரசியை எல்லோரும் பனிரோஜா என்று அழைத்து வந்தனர். பனிக்கட்டி போலவும் ரோஜா இதழ்கள் போலவும் அவள் உடல் வெண்மையும் சிவப்பும் கலந்திருந்ததால் அந்த பெயரே அவளுக்கு பொருத்தம் என்று அவர்கள் கருதினர். எல்லோரும் அவளிடத்தில் அன்பும் ஆதரவும் காட்டி வந்தனர். அவளுக்கு பன்னிரண்டு வயதாயிற்று. கூட விளையாடுவதற்கு ஒரு குழந்தை கூட இல்லாமல் இருந்ததால் அவள் தன் தனிமைக்காக வருந்தினாள். தன் சகோதரர்களை பற்றி எண்ணினால் அவர்கள் இறந்து போய்விட்டதாகவே அவள் இவ்வளவு காலமும் கருதியிருந்தாள். அதன் உண்மை என்ன என்பதை அன்னையிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அவள் ராணியிடம் சென்று கேட்டாள். அவளுடைய கேள்விகளை ராணியால் தாங்க முடியவில்லை. அவளும் தன் உள்ளத்தில் இத்தனை ஆண்டுகளாக உறுத்திக் கொண்டிருந்த ரகசியத்தை இளவரசியிடம் சொல்ல வேண்டும் என்று சமயத்தை எதிர்பார்த்திருந்ததால் முந்தைய வரலாற்றை விளக்கமாக சொல்லிவிட்டாள். அவ்வளவுதான். இளவரசி உடனே ஒரு முடிவு செய்து கொண்டு அன்னையிடம் அதை அறிவித்தாள். என் பொருட்டாக என் அருமை சகோதரர்கள் காட்டு வாத்துகளாக மாறியுள்ளனர். என்னால் அவர்கள் எத்தனையோ இடர்களை அனுபவித்து வருகின்றனர். இனி ஒரு நாளை கூட வீணாக்காமல் நான் அவர்களை தேடி போகிறேன். எப்படியும் அவர்களை கண்டு மீண்டும் பழைய உருவங்களை அடையச் செய்கிறேன். அரசனும் அரசியும் அவளை சுற்றி மிகுந்த கட்டும் காவலும் அமைத்திருந்தும் ஒன்றும் பயன்படவில்லை. மறுநாள் இரவு அவள் அரண்மனையிலிருந்து வெளியேறி பக்கத்திலிருந்த வனத்திலே சுற்றி அலைந்து கொண்டிருந்தாள். அன்று இரவு முதல் மறுநாள் மாலை வரை அவள் நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தாள். அவள் கையிலே சில பணியாரங்கள் கொண்டு வந்திருந்தாள். காட்டிலே கிடைத்த சில காய்களையும் கொட்டைகளையும் பறித்து வைத்துக் கொண்டாள். இவைகளே அவளுக்கு உணவாயின. அந்தி மாலையில் அவள் ஒரு அழகான மரக்குடிசையை கண்டாள். அதை சுற்றி நேர்த்தியான பூந்தோட்டம் ஒன்றிருந்தது. அதிலே கொத்து கொத்தாக சில மலர்கள் நறுமணம் வீசிக்கொண்டிருந்தன. சுற்றிலும் ஒரு வேலியும் வேலிக்கு ஒரு கதவும் இருந்தன. அந்த கதவை திறந்து கொண்டு அவள் உள்ளே சென்று வீட்டினுள் எட்டி பார்த்தால் அங்கே ஒரு மேசையின் மேல் பன்னிரண்டு தட்டுகளும் பன்னிரண்டு கரண்டிகளும் உணவுப் பொருட்களும் இருப்பதை அவள் கண்டாள். பக்கத்தில் இருந்த ஒரு பலகாணி வழியாக அவள் கவனிக்கையில் மற்றொரு பெரிய அறையில் பன்னிரண்டு கட்டில்களும் காணப்பட்டன. அவள் சுற்றிலும் பார்த்து கொண்டிருக்கும் போதே கதவு திறக்கப்படும் ஓசையும் காலடி ஓசைகளும் கேட்டன. பன்னிரண்டு இளைஞர்கள் உள்ளே வந்தனர். அவர்கள் அவளை கண்டதும் அவர்களுள் ஒவ்வொருவர் முகத்திலும் சோகமும் வியப்பும் காணப்பட்டன. அவர்களுள் மூத்தவன், இளஞ்செல்வி, இங்கே நீ வரும்படியான துரதிர்ஷ்டம் என்ன நேர்ந்தது உனக்கு என்று வினவினான். ஒரு பெண்ணுக்காக நாங்கள் எங்கள் தந்தையின் அரண்மனையை விட்டு வெளிவந்தோம். அது முதல் பகல் முழுவதும் நாங்கள் வாத்துகளாக திரிந்து வருகிறோம். இது நடந்து பன்னிரண்டு ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் ஆரம்பத்திலேயே நாங்கள் ஒரு சபதம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கையிலே முதலில் சிக்குகிற பெண்ணை பழி வாங்கிவிட வேண்டும் என்பதே அந்த சபதம். ஒரு பாவம் அறியாத கள்ள கபடமற்ற அழகியான உன்னை உலகில் வாழ விடாமற் செய்ய வேண்டியிருப்பது பரிதாபந்தான். ஆனால் நாங்கள் எங்கள் சபதத்தை நிறைவேற்றி தீர வேண்டும் என்றும் அவன் சொன்னான். நான் உங்களுடைய ஒரே சகோதரி. இவற்றை பற்றியெல்லாம் நேற்று வரை எனக்கு எதுவும் தெரியாது. தெரிந்தவுடன் நேற்றே நான் உங்களை தேடி வெளிக்கிளம்பிவிட்டேன். உங்களுக்கு என்னாலான உதவியை செய்யவே நான் வந்துள்ளேன். இதை கேட்ட அவர்களுள் ஒவ்வொருவனும் கைகளை பிசைந்து கொண்டு துக்கத்தோடு தலை கவிழ்ந்து தரையை பார்த்து கொண்டே நின்றான். அப்பொழுது பூமியில் ஒரு ஊசி விழுந்தாலும் ஓசை கேட்கும் அவ்வளவு அமைதி நிலவியிருந்தது. சிறிது நேரத்திற்கு பின் மூத்தவன், எங்கள் சபதத்தை தான் சபிக்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று கூறினான். என்ன செய்யலாம் என்பதை நான் சொல்கிறேன் என்று அங்கே திடீரென்று தோன்றிய கிழவி ஒருத்தி பேசத் தொடங்கினாள். உங்களுடைய தீய சபதத்தை உடைத்தெறியுங்கள். யாராவது அவளிடம் கை நீட்டினால் உங்களை கோரை புற்களாக நான் மாற்றிவிடுவேன். நான் உங்களுக்கும் அவளுக்கும் நன்மையை நாடுகிறவள். அவள் மூலம்தான் உங்களுக்கு விமோசனம் பிறக்க வேண்டும். இந்த வனத்திற்கு வெளியேயுள்ள சதுப்பு நிலத்தில் படர்ந்துள்ள பாசியிலிருந்து நூல் நூற்று அந்த நூலால் உங்களுக்காக பன்னிரண்டு சட்டைகள் பின்னி முடிக்க வேண்டும். இந்த வேலைகள் அனைத்தையும் அவளே தன் கைகளால் செய்ய வேண்டும். பின்னி முடிக்க ஐந்து ஆண்டுகளாகும். அந்த காலம் முழுதும் அவள் ஒருமுறை கூட வாய் திறந்து பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, அழவும் கூடாது. இவற்றுள் ஒன்றில் ஒரு முறை அவள் தவறி போனாலும் நீங்கள் உங்கள் ஆயுள் முடியும் வரை பகல் முழுவதும் வாத்துக்களாகவே இருக்க வேண்டியதுதான். ஆகையால் உங்களுடைய சகோதரியை காத்து கொள்ளுங்கள். அவளால் தான் உங்களுக்கு கதி மோட்சம் கிடைக்கும். இதை கூறிய பின் கிழவி அங்கே காணப்படவில்லை. உடனே இளவரசர்களிடையே பெரும் போட்டி ஏற்பட்டுவிட்டது. தங்களுடைய அன்பு தங்கையை யார் முதலிலே முத்தமிட்டு வாழ்த்துவது என்பதே அப்போட்டிக்கு காரணம். மூன்று ஆண்டுகளாக இளவரசி பாசி எடுத்து வந்து நூல் நூற்று அந்நூலை சட்டையாக பின்னுவதிலேயே கண்ணும் கருத்துமாய் இருந்தாள். மூன்று ஆண்டுகளில் அவள் எட்டு சட்டைகள் தயாரித்து விட்டாள். அந்த காலம் முழுவதும் அவள் ஒரு முறை கூட பேசியதில்லை, சிரித்ததில்லை, அழுததும் இல்லை. எதை அடக்கிக் கொண்டாலும் அழுகையை அடக்கிக் கொள்வதுதான் அவளுக்கு மிகவும் கடினமாய் இருந்தது. ஒரு நாள் அவள் தோட்டத்தில் அமர்ந்து நூல் நூற்று கொண்டிருக்கையில் எங்கிருந்தோ ஒரு வேட்டை நாய் அங்கு ஓடி வந்து அவளுடைய தோள்களில் கால்களை வைத்துக் கொண்டு அவள் நெற்றியையும் தலையையும் நாவினால் நக்கிற்று. அடுத்த நிமிடம் எழில் மிகுந்த இளைஞனான ஒரு அரசன் குதிரை மீது அமர்ந்து கொண்டு தோட்டத்தருகில் வந்து வாசல் பக்கம் நின்று கொண்டு தன் தொப்பியை கழற்றி கையில் வைத்துக் கொண்டு உள்ளே வரலாமா என்று அனுமதி கேட்டான். இளவரசி தலையை அசைக்கவும் அவன் உள்ளே நுழைந்தான். அங்கே அவன் வந்ததற்கு பன்முறை மன்னிப்புகள் கோரினான். அவளிடம் பல கேள்விகளும் கேட்டான். ஆனால் அவள் பேசா மடந்தையாகவே இருந்து விட்டாள். அவளை கண்டது முதலே அவன் அவளிடம் காதல் கொண்டு விட்டான். தான் பக்கத்தில் இருந்த ராஜ்யத்தின் அரசன் என்றும் அவளை மணக்க விரும்புவதாகவும் அவள் தன்னுடன் வந்து தன் ராணியாய் இருக்க வேண்டும் என்றும் அவன் கூறினான். அவளுக்கும் அவனிடம் காதல் நிறைந்திருந்தது. ஆனால் அவளுடைய சகோதரர்களை எப்படி விட்டுச் செல்வதென்று அவள் கலங்கினாள். பல முறை இயலாதென்று காட்ட தலையை ஆட்டினாள். ஆனால் இறுதியில் அவள் இசைவு காட்டி தன் அன்பு கரத்தால் அவன் கரத்தை பற்றி கொண்டாள். அவளுடைய சகோதரர்களும் அவர்களை காத்து வந்த வன தேவதையும் எப்படியும் தான் இருக்கும் இடத்தை கண்டுகொள்வார்கள் என்று அவள் நம்பினாள். அவள் புறப்படுவதற்கு முன்னால் அவள் சேர்த்து வைத்திருந்த பாசியை ஒரு சட்டையிலும் எட்டு சட்டைகளை ஒரு கூடையிலும் எடுத்து வைத்தாள். அரசனின் வேலையாள்கள் அவைகளுக்கு பொறுப்பாக நியமிக்க பெற்றனர். அவள் குதிரை மீது ஏறி அரசனுக்கு முன்புறம் அமர்ந்து கொண்டாள். போகும் வழியெல்லாம் அரசனுக்கு ஒரு கவலை மட்டும் அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது. அரண்மனையில் இருந்த அவனுடைய மாற்றாந்தாய் அவன் ஒரு பெண்ணை அழைத்துச் செல்வதை ஏற்றுக்கொள்வாளா என்பதுதான் அந்த கவலைக்கு காரணம். ஆயினும் அங்கு அவனே எல்லா அதிகாரங்களையும் பெற்றிருந்ததால் அரண்மனையை அடைந்ததும் திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்தான். இளவரசிக்கு புத்தாடைகளும் அணிகலன்களும் தயாரிக்க பெற்றன. விவாகம் விமர்சையாக நடந்தேறியது. மணமகள் வாய்மொழியாக சொல்ல வேண்டியவைகளை சாடைகள் மூலம் தெரிவித்துக் கொண்டாள். அவள் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவள் என்பதை அரசன் அவளுடைய நடை, உடை, பாவனைகளிலிருந்து எளிதில் தெரிந்து கொண்டான். அவ்விருவரையும் போல ஒத்த மனமும் அன்பும் கொண்டிருந்தவர்களை காண்பதரிது. இளவரசி வந்தது முதல் தீய சிந்தை கொண்ட மாற்றாந்தாய் கேடு விளைவிக்க வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். இளவரசி வனத்திலே எவனோ ஒரு வேடனின் மகள் என்று அவள் கதை கட்டி விட்டாள். ஆனால் அரசன் ஏமாறவில்லை. நாளடைவில் இளவரசி கருவுற்று அழகிய ஒரு ஆண் மகவை பெற்றெடுத்தாள். அக்குழந்தை பிறந்ததிலிருந்து அரசன் எல்லையற்ற ஆனந்தமடைந்தான். அக்குழந்தையை தொட்டிலிட்டதும் அதற்கு பெயர் சூட்டியதும் போன்ற வைபவங்கள் எல்லாம் மாற்றாந்தாய்க்கு வயிற்றெரிச்சலை அதிகமாகிவிட்டன. அவள் பாலில் ஒரு வகை மதுவை ஊற்றி இளவரசிக்கு கொடுத்து அவளை நன்றாக தூங்க வைத்தாள். குழந்தையை எப்படி தொலைக்கலாம் என்று அவள் பல வகையாக நினைத்து நினைத்து பார்த்தாள். அந்த நேரத்தில் வெளியிலே தோட்டத்தில் ஒரு ஓநாய் கடைவாயை நக்கிக் கொண்டு அவளையே பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருப்பதை அவள் கண்டாள். அப்பொழுது இளவரசி தன் செல்ல கருவூலமான குழந்தையை கையால் அணைத்துக் கொண்டிருந்தாள். அவள் கையை எடுத்து தள்ளிவிட்டு மாற்றாந்தாய் வேகமாக குழந்தையை தூக்கி வெளியே எறிந்து விட்டாள். குழந்தை கீழே விழுமுன்னே வெளியே காத்திருந்த ஓநாய் அப்படியே அதை வாயினால் கவ்விக்கொண்டு ஒரு நொடியில் தோட்டத்தின் வேலியை தாண்டி வெளியே ஓடிவிட்டது. கொடுமணம் படைத்த மாற்றாந்தாய் தன் விரல்களை ஊசியால் குத்தி உதிரமெடுத்து அதை உறங்கிக் கொண்டிருந்த இளவரசியின் வாயை சுற்றி தடவி வைத்தாள். அரசன் அப்பொழுதுதான் வேட்டையிலிருந்து திரும்பி அரண்மனைக்குள் வந்து கொண்டிருந்தான். அவனை அவள் அழைத்து நீலிக்கண்ணீர் வடித்து அழுது கொண்டே கைகளை பிசைந்து நின்றாள். நேராக அவனை இளவரசியின் படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே இளவரசியின் அவனுடைய பட்டத்து ராணியின் வாயில் உதிரத்தை கண்டான். அவள் பக்கத்தில் இருந்த குழந்தையையும் காணவில்லை. பழி பாவத்திற்கு அஞ்சாத பழைய ராணியின் பேய் தன்மையை சொல்வதா, அரசனும் இளவரசியும் அடைந்த துக்கத்தையும் நடுக்கத்தையும் குழப்பத்தையும் சொல்வதா, அல்லது தன் ராணியை பற்றி அரசன் அடைந்த வெறுப்பையும் இழிவான எண்ணத்தையும் சொல்வதா, அல்லது இளவரசி நெஞ்சிலே தேங்கி நின்ற சோகத்தை அழுது வெளியிடவா, வாய் திறந்து பேசவோ வழியின்றி துடித்ததை சொல்வதா? எதை சொல்வதானாலும் மணிக்கணக்காக ஆகும். அரசன் ஒரு யுக்தி செய்தான். அன்னையிடம் இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதென்றும், ராணி குழந்தையை ஜன்னல் பக்கம் வைத்துக் கொண்டிருக்கையில் குழந்தை தவறி வெளியே விழுந்து விட்டதென்றும், அதை ஏதோ வனவிலங்கு தூக்கிச் சென்று விட்டதென்றும் அவள் வெளியே தெரிவிக்க வேண்டுமென்றும் அவன் கண்டிப்பாக சொல்லி வைத்தான். அவளும் அப்படியே செய்து வருவதாக சொல்லிவிட்டு பின்னர் தானும் அரசனும் படுக்கை அறையிலே கண்ட காட்சியை ரகசியமாக வெளியிட்டு வந்தாள். நாடு முழுவதிலும் எந்த ராஜ்யத்திலும் இளவரசியைப் போல துக்கமடைந்தவர் எவரும் இல்லை. குழந்தையை பறிகொடுத்த சோகம், கணவனின் பழிப்பினால் ஏற்பட்ட வேதனை இரண்டும் சேர்ந்து அவளுடைய நெஞ்சே வெடித்து விடும் போலாகிவிட்டது. அந்த நிலையிலும் அவள் வாயை திறக்கவில்லை, அளவும் இல்லை. சதுப்பு நில பாசியை நூற்பதையும் சட்டைகள் பின்னுவதையும் நிறுத்தவும் இல்லை. அடிக்கடி பன்னிரண்டு வாத்துகளும் அரண்மனை தோட்டத்திலுள்ள மரங்களிலே வந்து அமர்ந்து கொண்டும் மெல்லிய மணலில் நின்று கொண்டும் அவளுடைய அறையின் ஜன்னல்களை கவனித்துக் கொண்டிருப்பது வழக்கமாய் இருந்தது. ஆதலால் அவள் விரைவிலே பின்னல் வேலையை முடித்து எல்லா சட்டைகளையும் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலேயே கருத்தாய் இருந்தாள். மற்றோர் ஆண்டு முடிந்துவிட்டது. அப்பொழுது பன்னிரண்டாவது சட்டை முடிவடைவதற்கு ஒரு கை மட்டும் பின்ன வேண்டியிருந்தது. அந்த நிலையில் அவளுக்கு பேறுகாலம் நெருங்கிற்று. இரண்டாவது குழந்தையாக தங்கச்சிலை போன்ற ஒரு பெண்ணை அவள் பெற்றெடுத்தாள். இந்த தடவை அரசன் மிகவும் எச்சரிக்கையாய் இருந்தான். இளவரசியையும் குழந்தையையும் ஒரு கன நேரம் கூட பிரியாமல் நின்று கவனித்து காவல் செய்வதற்கு அவன் தக்க ஏற்பாடு செய்தான். ஆனால் இருண்ட மனம் கொண்ட பழைய ராணி அவளுடைய காவலையும் தகர்த்து தன் துரோகத்தை செய்ய முன்வந்தாள். காவலர் சிலருக்கு லஞ்சம் கொடுத்து காவலர்களை உறங்கச் செய்து இளவரசிக்கும் முன்போல் மது கலந்த பாலை கொடுத்து கிறங்க வைத்து விட்டாள். குழந்தையை தூக்கிச் சென்று கொன்று விடும்படி அவள் ஒரு காவலனையே ஏற்பாடு செய்தாள். அவன் தூக்கி வெளியே கொண்டு வருகையில் அவள் தோட்டத்தில் எட்டி பார்த்தால் அங்கே முன்னால் வந்த ஓனாயே வந்து நின்று கடவாயை நக்கிக் கொண்டு அவளை ஏறிட்டு பார்த்தது. வேலை எளிதாகிவிட்டதென்று அவள் குழந்தையை காவலனிடமிருந்து வாங்கி ஓனாயிடம் வீசிவிட்டாள். முன் போலவே ஓனாய் குழந்தையை கவ்விக்கொண்டு ஓடிவிட்டது. பின்னர் அவள் தன் விரல்களில் ஊசியால் குத்தி வடிந்த உதிரத்தை இளவரசியின் வாயை சுற்றி தடவி விட்டு வெளியே வந்து ஊளையிட்டும் கத்தியும் அலறியும் அரசனையும் அரண்மனையிலிருந்த பலரையும் வரச் செய்து இளவரசியின் அறை முழுவதும் ஆள்கள் கூடி நிற்கும்படி செய்துவிட்டாள். எல்லோரும் இளவரசியே தன் குழந்தையை அப்பொழுதுதான் விளங்கியிருப்பாள் என்று உறுதியாக எண்ணினார்கள். ஏழை இளவரசி என்ன செய்வாள்? இனி தன் உயிர் தரித்திராது என்று அவள் கருதினாள். எதையும் சிந்தித்து பார்க்கும் ஆற்றலை கூட அவள் மனம் இழந்துவிட்டது. அவளுக்கு ஆண்டவனை கூட தொழ தோன்றவில்லை. அடுத்து வைத்த கற்சிலை போல் அவள் இருந்த இடத்திலிருந்து நகராமல் பன்னிரண்டாவது சட்டையில் எஞ்சியிருந்த ஒரு கையை பின்னிக் கொண்டிருந்தாள். அரசன் அவளை வனத்திலே தான் முன்பு கண்ட வீட்டுக்கே அழைத்துச் சென்று அங்கே விட்டு வர எண்ணினான். ஆனால் அவனுடைய மாற்றாந்தாயும் மந்திரிகளும் நீதிபதிகளும் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அன்று பகல் மூன்று மணிக்கு அவளை ஒரு மரக்கட்டையிலே கட்டி தீ வைத்து கொன்று விட வேண்டும் என்று அவர்கள் முடிவு கூறிவிட்டனர். அந்த நேரம் நெருங்கி வந்ததும் அரசன் அரண்மனையின் ஒரு மூலையிலே போய் ஒதுங்கி இருந்து விட்டான். அந்த நேரத்தில் அவன் அடைந்த வேதனையைப் போல் அவனுடைய ராஜ்யத்திலே எவரும் அடைந்திருக்க மாட்டார்கள். கொலையாளிகள் வந்து இளவரசியை அழைத்துச் செல்லும் பொழுது அவள் தான் வைத்திருந்த சட்டைகளை எல்லாம் கைகளிலே எடுத்துக்கொண்டு சென்றாள். கடைசி சட்டையில் இன்னும் சில பின்னல்கள் மட்டும் போட வேண்டியிருந்தன. மரக்கட்டையில் அவளை கட்டிய நேரத்திலும் அவளுடைய கரங்கள் பின்னல் வேலையை நிறுத்தாமல் வேகமாக செய்து கொண்டிருந்தன. கடைசி பின்னலையும் அவள் போட்டு முடித்தவுடன் அவள் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் அந்த சட்டையின் மீது விழுந்தது. ஒரு கண நேரத்திற்கு பின் அவள் துள்ளி எழுந்து, நான் நிரபராதி, என் கணவரை இங்கே அழையுங்கள் என்று வாய் திறந்து கூவினாள். கொலையாளிகள் தங்கள் வேலையை நிறுத்திக் கொண்டனர். ஆனால் அவர்களுள் தீயோன் ஒருவன் அவள் நின்று கொண்டிருந்த கட்டைகளின் ஒரு மூலையிலே தீயை பற்ற வைத்து விட்டான். சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் திடுக்கிட்டு நின்றனர். கண்மூடி திறப்பதற்குள் எங்கிருந்தோ பன்னிரண்டு காட்டு வாத்துகள் அங்கே பறந்து வந்து கட்டைகளை சுற்றி நின்று கொண்டன. உடனே இளவரசி கையில் இருந்த பன்னிரண்டு சட்டைகளையும் ஒவ்வொரு வாத்தின் மீது ஒன்றாக வீசி எறிந்தாள். மறு வினாடிகளில் வாத்துகள் நின்ற இடங்களில் பன்னிரண்டு வீர இளைஞர்கள் எழுந்து நின்றனர். சிலர் மேலே ஏறி சென்று தங்கள் சகோதரியின் உடல் மீது சுற்றியிருந்த கட்டுகளை அவிழ்த்தனர். அப்பொழுது அவர்களுள் மூத்தவன் ஒரு கட்டையை தூக்கி அவசரமாக தீ வைத்தவன் மண்டையிலே ஓங்கி அடித்தான். அந்த கொலையாளிக்கு இரண்டாவது அடியிலேயே சுரணை இல்லாமற் போய்விட்டது. அவன் அப்படியே சுருண்டு விட்டான். சகோதரர்கள் இளைய ராணியை தேற்றிக் கொண்டிருக்கையில் அரசனும் அங்கே விரைந்து வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அழகிய உருவத்தோடு ஒரு மதராசியும் அங்கே வந்தாள். அவள் ஒரு கையில் ஒரு குழந்தையை வைத்துக் கொண்டு மற்றொரு கையில் அந்த நாட்டின் இளவரசனை பிடித்து அழைத்து கொண்டு வந்தாள். ஆனந்தத்தால் எல்லோரும் கண்ணீர் பெருகினர். அனைவரும் சிரித்தனர். ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு முத்தமிட்டனர். ஓநாயாக வந்து இரண்டு குழந்தைகளையும் கவ்விக்கொண்டு போய் அவைகளை காப்பாற்றி வைத்திருந்து திரும்ப கொண்டு வந்து சேர்த்த வனதேவதைக்கு நன்றி சொல்லக்கூட நேரமில்லை. அந்த மதராசி ஒரு நொடியில் மாயமாய் மறைந்து விட்டாள். அன்று அரண்மனையே இன்ப வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தது எனலாம். இதுவரை உலகிலேயே தோன்றிய எந்த அரண்மனையிலும் அத்தகைய ஆனந்த தாண்டவத்தை யாரும் கண்டிருக்க முடியாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.